வணக்கம் எனது ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்கள், பரிகாரங்கள், அதற்கான விளக்கங்கள், மந்திரங்கள், ராசி பலன்கள் இப்படி பலதரப்பட்ட ஆன்மீக தகவல்கள் வந்து டெய்லியுமே கொடுத்துட்டு வர்றோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஏழை எளிய மக்களுக்காக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரமும் அதனோட பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடவுள் மீது முழு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள். ஏனோ தானோன்னு பார்த்தீங்கன்னா அது நோ யூஸ். உங்களோட மனசாட்சிக்கு தெரியும், நான் கடவுளுக்கு கட்டுப்பட்டு நாம் சொல்கிறத கரெக்டாக செய்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வாய் பொய் சொன்னாலும் உங்கள் மனசுக்கு தெரியும் இல்லையா? ஸோ செய்கிற வேலையை என்றைக்கு ஒருத்தர் தெளிவாக செய்கிறாங்களோ அப்போவே அங்கே அவங்க மனது வந்து தூய்மையடைந்து ஒரு கரெக்டான பாதையில் போகும். ஸோ இதைத்தான் நம்ம முன்னோர்கள் பல வருடங்களுக்கு முன்னாடியே ஓலைச்சுவடி வாயிலாகவும் பலதரப்பட்ட செய்திகளாகவும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் கொடுத்தது தான் நாம் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சில பேர் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சில பேர்த்துக்கு மனசில் மிகப்பெரிய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து ரொம்ப அழுது புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் பொறுமையாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு இந்த ஒரு வீடியோ மிக முக்கியமான ஒரு வீடியோவாக கூட அமையும். தயவு செஞ்சு பொறுமையாக பாருங்கள். வாங்க போகலாம். நம் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு இன்னல்களுக்கும் தடைகளுக்கும் இறை வழிபாடு மிகப்பெரிய துணையாக இருந்து வழிநடத்துகிறது. அப்படியாக இறை வழிபாட்டில் பரிகாரம் என்று சொல்லப்படும் சில வேண்டுதல்கள் நமக்கு பல வகையில் பலன்களும் மாற்றங்களையும் கொடுக்கிறது. அப்படியாக நாம் செய்யும் பரிகாரங்களுக்கு ஏற்ற பலன் என்னவென்று பார்ப்போம். எந்த ஒரு திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் மறக்காமல் அரச மரத்தை நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்தால் மகா புண்ணியம் வந்து சேரும். வீட்டில் தொடர் மன கஷ்டம், பொருளாதார நெருக்கடிகளால் அவதிப்படும் பொழுது ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் நெய் தீபம் ஏற்றி வழிபட கஷ்டங்கள் தீரும். நாம் வியாபாரம் செய்யும் இடத்தில் கடையை மூடும் முன் சூடம் ஏற்றி வைத்து வந்தால் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். அதேபோல் எலுமிச்சம்பழம் வெட்டி குங்குமம் தடவி கடையை சுற்றி கடையின் நான்கு திசைகளிலும் போட்டால் வியாபாரம் நன்கு விருத்தியாகும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்க புதன் வியாழக்கிழமைகளில் அமிர்த யோகம், சித்த யோக காலத்தில் பள்ளியில் சேர்ப்பது கல்வியில் நல்ல முன்னேற்றம் வழங்கும்.
தொடர்ந்து ஆறு தேய்பிறை அஷ்டமிகளில் சிவபெருமான் கோயிலில் உள்ள பைரவருக்கு சிவப்பு அரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தால் விரைவில் நினைத்தது கைகூடும். திருஷ்டி செய்வினை கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சம்பழத்தை குத்தினால் திருஷ்டி செய்வினை நீங்கும். நீண்ட காலமாக திருமண தடையை சந்திப்பவர்கள் பிரதோஷ நாளில் நந்தி பகவானுக்கு பால் தயிர் வாங்கி கொடுத்து வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். ஸோ இந்த ஏழே ஏழு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் தவறாமல் கடைபிடித்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நான் நீங்கள் வணங்கக்கூடிய உங்களுக்கு பிடித்தமான கடவுள்கள் கண்டிப்பாக மனசு இறங்கி வந்து உங்களை காப்பாற்றுவாங்க. நான் எல்லாத்துக்குமே என்றைக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களோட கடவுள் என்றைக்குமே உங்களை சோதிப்பாரே தவிர ஒரு நாளும் கைவிட மாட்டார். அதை என்றைக்குமே புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் புண்ணியம் கர்ம வினைகளை தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு வர்றீங்க. ஸோ கடவுள் அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து சோதிச்சுட்டே வருவார். இதெல்லாம் நீங்கள் சொல்கிற விஷயங்களை முறையாக கடைபிடித்து வந்தீங்கன்னா அந்த பாவ விமோச்சனங்கள்லேருந்து விடுபட்டு வாழ்க்கையில் மேலே மேலே போகிறதுக்கு உங்களோட குல தெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்க பூஜை அறையில் உட்காந்து ஒரு விளக்கு பற்ற வச்சு பூஜை பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் குடும்பத்தோட உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு டைம்லோ அட்லீஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு டைமோ வருஷத்துக்கு ஒரு டைமாவது உங்களோட குடும்பத்தோட போய் உங்கள் குலதெய்வ வாசலில் வந்து மிதித்து சாமி கும்பிட்டு வாங்க. உங்களோட குடும்பம் நல்லா விருத்தியாகும். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.